தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு அரசியல் என்பது உள்நோக்கத்தோடவே கை கொள்ளப்படுகிறது. அதற்கான காரணங்களை எடுத்து வைப்பதற்காக திரு arjun sampath அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Malaimurasu தொலைக்காட்சியின் சார்பில் makkal arangam நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி. தமிழகத்திலே பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலை இங்கிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே எதிர்க்கின்றார்கள். இது உள்நோக்கம் கொண்டதா, இது சரியானதா அப்படின்னு ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்டு அதிலே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கள் நாடு தமிழ்நாடுன்னாங்க. இவங்க வந்துங்க திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க தமிழர் கழகம் இல்லை, தமிழர் முன்னேற்ற கழகம் அல்ல. அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு. புரியுதுங்களா? திருமூலர் திருமந்திரத்திலே சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எங்க ஐயா அண்ணாதுரை என்ன பண்ணார் தெரியுங்களா? கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி, பரப்புகிறவன் அயோக்கியன். இப்படி பேசிட்டே இருந்தா தமிழ்நாட்டில் அதாங்க, அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். ஈவேரா அப்படி சொன்னார்.
இருங்க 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 இருங்கங்க.
ஈவேரா அப்படி சொன்ன உடனே அண்ணாதுரை என்ன பண்ணார் தெரியுமா? இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா நாங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்? தமிழ்நாடு ஆன்மீக பூமி, தமிழ்நாடு சங்கத்தமிழர் பூமி, தமிழ்நாடு சங்கிகளின் பூமி, ஆழ்வார்களின் நாயன்மார்களின் பூமி. ஆகவேதான் ஈவேராவை எதிர்த்து ஈவேராவோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திமுகவையே துவக்கினார். அவங்களுக்கு எப்பவுமே தம்பி வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. அப்ப வடக்க வாழ வச்சது யாரு? நேரு, இந்திரா காந்தி. அதுக்கப்புறம் வடக்கு வாழுது தெற்கு தேயுதெல்லாம் போய் அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க தெரியுங்களா? நேரு அவர்கள் வரும்போது கருப்பு கொடி காட்டினாங்க, இந்திரா காந்தி வரும்போது கருப்பு கொடி காட்டி அடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பேசின பேச்சு சும்மா சொல்றாங்க. இவங்க என்னங்க, இவங்களா வந்து bjp தேசியத்தை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இவங்க வந்து என்னமோ நாங்க விட மாட்டோம், நாங்க தடுத்துருவோம், சங்கிகள் உள்ள வந்துருவாங்க, bjp உள்ள வந்துரும். நீங்களே உள்ள கூப்பிட்டீங்க. பண்டாரங்களின் நாடு பரதேசிகளின் நாடுன்னு பேசிக்கிட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் நல்லவர், பாரதிய ஜனதா கட்சி. ஏன் எங்க தலைவர் நரேந்திர மோடியை பத்தி சொன்னாரு. ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருந்தாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சரி, அவங்க கூப்பிட்டாங்க. இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு.
திரு sampath, sampath, sampath,
அப்போ கோத்ரா ரயில் எரிப்பு, கரசேவர்கள் படுகொலை, முரசொலியில ஐயா கருணாநிதி எழுதுறாரு என்ன தெரியுமா?
இங்க பாருங்க.
தம்பி உடன்பிறப்பே உடனடியாக போ, பாரதிய ஜனதா கட்சி குறித்து மதவாதம் என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள், உடன்பிறப்பே அதை உடனடியாக முறியடித்து விடு.
திரு sampath, ஏன் கேள்வி எதிர்கொள்ள இவ்வளவு பயப்படுறீங்க?
சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
இருங்க, கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் பதில் சொல்லுங்க.
நல்லா ஐயா தாராளமா சொல்லுங்க.
இருங்க, ஏன் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க?
சொல்லுங்க.
பண்டாரம் பரதேசிகள்னு கலைஞர் கருணாநிதி சொல்லி கூட்டணிக்கு கூப்பிட்டாருன்னு சொல்றீங்க.
சரி,
ஏன் அவங்க வந்தாங்க?
வருவாங்கல்ல, வராமையா இருப்பாங்க?
ஏன் வர்றாங்க? எங்களை பண்டாரம் பரதேசின்னு சொல்றீங்க, ஏன் நாங்க உங்ககிட்ட வரணும்னு வராம இருக்கலாமே?
ஏங்க என்ன நாங்க என்ன ஏன் வரணும்? வந்துதான் ஆகணும்.
ஏன் வராம இருக்கலாமே?
பாருங்க, அண்ணாதுரை வாஜ்பாய் அவருடைய நட்பு சாதாரணமான நட்பல்ல, புரியுதுங்களா? அண்ணாதுரை சொல்லுகிறார், நான் இந்தியை எதிர்க்கிறேன், ஆனால் வாஜ்பாய் பேசுகின்ற இந்தியை ரசிக்கிறேன் அண்ணாதுரை. புரியுதுங்களா? இவங்களுக்கு தேவைன்னா சந்தர்ப்பவாதிகள் தானுங்க திராவிட இயக்கங்கள். சந்தர்ப்பவாதிகள், கொள்கை உறுதி இல்லாதவர்கள். உத்தரப்பிரதேசத்துல யோகியினுடைய ஆட்சி பெண்கள் மேல கை வச்சா நேரடியாக 420 என்கவுண்டர், புரியுதுங்களா? பொம்பளை மேல கை வைக்கிறவன், அரசு சொத்தை திருடுறவன், சாமியார் ஆட்சியில தப்பு பண்ணா தப்பிக்க முடியாதுங்க. பேரே புல்டோசர் பாபா, பேரே என்ன புல்டோசர் பாபா, புரியுதுங்களா? ஊழல் சொத்துக்களை பறிமுதல் பண்ணுவான். அந்த ஆட்சி வேண்டாங்கிறான். இங்க ஊழல் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா அவர் ஏதோ செக் எடுத்த செம்பல் மாதிரி. அது இவங்க கொடுத்த வழக்கு. கேஸ் போட்டது யார் தெரியுமா தம்பி? தெரியுமா? கரூர்ல ஒரு நபர் இருக்கிறாரு. அந்த நபர் 14 மந்திரியை மாத்துனாங்க. ஆனா இந்த மந்திரியை மட்டும் மாத்த மாட்டாங்க. இவரு வேலை வாங்கி தர்றேன்னு ஊழல் பண்ணாரு. இப்ப திடீர்னு என்னங்கிறாருன்னா தியாகச்சுடர் ஆயிட்டார் அவரு. தியாகச்சுடர் சிட்டி பாபு அல்ல, தியாகச்சுடர் மிசா கொடுமையை அனுபவித்தவர்களால அப்படியே இட்டு கட்டுவாங்க ஒரு பிம்பத்தை, புரியுதுங்களா? எங்க அண்ணன் சேகர் பாபு ரொம்ப அற்புதமா ஒரு சனாதன எதிர்ப்பு மாநாட்டிலையும் போய் கலந்துக்கிட்டார். அப்படி கலந்துக்கிட்டு இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். யாருக்குங்க? சனாதன எதிர்ப்பு. சனாதன எதிர்ப்பு மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டார்ல. உடனே அவர் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினார், புரியுதுங்களா? அங்க அல்லேலூயான்னு அவர் சொல்லும் போது இவங்களுக்கெல்லாம் சந்தோஷம், திராவிடக்காரங்களுக்கெல்லாம்.
நீங்க ஏன் போய் உட்காந்தீங்க அங்க?
ஆமாங்க, அல்லேலூயா சொல்றவர் அரோகரா சொன்னா எங்களுக்கு சந்தோஷம் தானுங்க.
நீங்க ஏன் போய் அவர் பக்கத்துல உட்காந்தீங்க?
bjp எல்லாம் வந்துங்க இவர்களே மிக சிறப்பாக ரெட் கார்பெட் விரிச்சு, புரியுதுங்களா?
ம் ம்
ரெட் கார்பெட் இப்ப ரொம்ப அற்புதமான ஒரு வேலையை இப்ப செஞ்சிட்டு இருக்காங்க இந்திய கூட்டணி.
ம்
ரஜினி சொல்லுவார் தெரியுமா, வேங்கமாவன் ஒத்தையில நிக்கிறேன், அது மாதிரி எங்கால் அண்ணாமலை ஒத்தையில நிக்கிறாரு, புரியுதுங்களா? வாங்க எல்லாம் சேர்ந்து வாங்க, இந்த கழகமும் வேண்டாம் அவங்களும் வேண்டாம், புரியுதுங்களா? எல்லாம் சேர்ந்து வாங்க. இந்திய கூட்டணி ஒரு பக்கம், கூட்டணி இல்லாம உங்களால எந்த காலத்திலயே நீங்க ஜெயிச்சிருக்கீங்க? ஐயா காமராஜரை தோற்கடிப்பதற்காக நீங்கள் ராஜாஜியோடு அணி சேர்ந்தீர்கள், நீங்கள் எங்கள் ஐயா மூக்கையத்தேவரோடு அணி சேர்ந்தீர்கள். இத்தனை பேர்த்த சேர்த்திட்டு தான் திமுக ஜெயிச்சீங்க. அப்ப கூட பெருந்தலைவர் காமராஜருக்கு திமுக வாங்கிய ஓட்டை விட 1 லட்சம் ஓட்டுகள் அதிகம். அதுக்கப்புறம் இந்திரா காந்தியோட சேர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
கழகங்கள் இல்லா தமிழகம், திராவிட இந்த நாடு தமிழ்நாடு, இங்கு ஏதடா திராவிட நாடு? ஒன்றியம் அல்ல, திராவிடம் அல்ல, எங்கள் நாடு பாரத நாடு, வளமான தமிழகம், வலிமையான பாரதம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே வந்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி வந்தால் ஒருவேளை பட்டியலினத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் துணை முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ வந்து விடுவார், புரியுதுங்களா? பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா?
எதிர்கட்சி ஆளுங்கட்சி எப்படி வேணாலும் வந்துடக்கூடாது. வந்திருந்தா பிஜேபிக்காரன் ஒரு ஆள் இருந்தா கூட போதும், புரியுதுங்களா?
எப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
கொள்ளையடிக்க முடியாது. bjp ஆட்சிக்கு வந்துட்டா, தமிழ்நாட்டுல ஒரு முறை வந்துட்டா மணல் கொள்ளை, புரியுதுங்களா, கனிம வள கொள்ளை, சாராயங்காட்சி, இந்த சாராய அரசியல், இந்த சவப்பெட்டி அரசியல் நடத்த முடியாது. அதனால bjp உள்ள வந்துடக்கூடாது. அதுக்காக எல்லாரும் சேர்ந்துக்கணும். அப்படி சேர்ந்துகிட்டு மக்கள் இன்றைக்கு மாற்றம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை மடைமாற்றம் செய்வதற்காக இவங்க திடீர்னு தமிழ் தேசியம் பேசுவாங்க, திடீர்னு இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இந்த டூல் கிட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் அப்படி இறக்கி விடுவாங்க. எது வேணாலும் பண்ணலாம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே இந்த மண்ணினுடைய கட்சி, இந்த மக்களுடைய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இமயம் முதல் ஈழம் வரை இருக்கக்கூடிய பரந்து விரிந்த எங்களுடைய இந்த பாரத நாட்டிலே நீங்க தமிழ்நாட்டில் எத்தனை நாளைக்கு உங்களால உங்களுடைய பொய் பிரச்சாரங்களை செய்து நீங்கள் இதை தடுக்க முடியும்? இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக தமிழகத்திலே, புரியுதுங்களா, ஒன்னும் திமுகவும் அதிமுகவும் அல்ல, நீங்க எல்லாருமே சேர்ந்து வந்தாலும், அத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்கும் என்பதை தெளிவாக சொல்லி நிறைவு செய்கிறேன்.
என்னப்பா? ஓகே.
இது இப்படியே சும்மா அங்கங்கே அதை இதையும் பேசி எல்லாம் திசை திருப்பு பாக்குறாங்க, பாத்துக்கலாம். இவங்களெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.